ஹாய் ஹலோ எவ்ரிஒன், நம்ம இதை விட என்ன பார்க்க போறோம்னா தன்னம்பிக்கை தொட்டதெல்லாம் பொன்னாக்கும் இந்த புத்தகத்தோட சம்மரி வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்தோட ஆசிரியர்னா மா லெனின். தன்மதிப்புக்கும் தன்னம்பிக்கைக்கும் என்ன வித்தியாசம், தன்மதிப்புனா என்ன, நம்மளுடைய ஆற்றல்களை எப்படி அதிகமாக பெருக்குவது, நம்ம யார்கிட்ட நட்பு வச்சிருக்கணும், யார் யார்கிட்ட நட்பு வச்சிருக்க கூடாது, நம்ம மீது நம்ம மேலே வைக்கிற விமர்சனங்களை நம்ம எப்படி முறியடிக்கணும், பல உதாரணங்களை கொடுத்துருக்காங்க. தோல்வியிலிருந்து எப்படி கற்றுக்கொள்வதற்கு, நம்மளுடைய திறமைகளை எப்படி கையாளுவது, நம்மளோட திறமைகளை எப்படி கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்களை இந்த புத்தகத்தில் தெளிவாக சொல்லிருக்காங்க. இந்த வீடியோவில் இதை பற்றி தான் நம்ம பார்க்கோம். Welcome to Therinthu Kolvom channel. I am Gopal. முதல்ல தன்னம்பிக்கைக்கும் தன்மதிப்புக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஒரு கண்ணாடி பார்த்து நம்மளே விமர்சனம் செய்யறோம்ல, அதெல்லாம் தன்மதிப்புன்னு சொல்றாங்க. இப்போ நமக்குள்ள சில ஆசைகள் இருக்குல்ல, நான் பணக்காரன் ஆகணும், நான் முதலமைச்சர் ஆகணும், கிரிக்கெட்டர் ஆகணும், இல்லை நான் ஒரு சச்சின் ஆகணும், இல்லை நான் ஒரு ஆக்டர் ஆகணும், இந்த மாதிரி ஆசைகள்லாம் வச்சிருக்கிறோம்ல, இதெல்லாம் தான் தன்மதிப்புன்னு சொல்றாங்க. தன்மதிப்பு இல்லாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. ஆனால் தன்மதிப்பு வந்து எல்லாரிடையும் வேறுபட்டு இருக்கும், கம்மியா இருக்கும், அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க. தன்மதிப்பு அதிகமானா தன்னம்பிக்கை தானா வளர்ந்துரும். தன்னம்பிக்கை தானா வளர்ந்துட்டா நம்ம அதிகமா வெற்றி பெறலாம். வெற்றி பெற்றா தானா நம்மள்கிட்ட செல்வம் வந்துடும். அதெல்லாம் இந்த புத்தகத்துல சொல்லிருக்காரு. நம்ம கிட்ட இருக்க தன்மதிப்பை எப்படி வளர்த்துக்கலாம் அப்படின்றத ஒரு கதை மூலியமா சொல்றாங்க. ஒரு கிராமத்துல சின்ன பையன் இருந்தான். அவங்க அப்பா வந்து இந்த குழந்தை மூணு வயசு இருக்கும்போதே அவங்க அப்பா தவறிட்டாரு. அவங்க அம்மா வேற ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த குழந்தைய அந்த பாட்டி வீட்டுல கொடுத்துட்டு, அதாவது அவங்க அம்மாவோட அம்மா வீட்டுல கொடுத்துட்டு அவங்க அம்மா வேற திருமணம் செஞ்சுட்டு போயிட்டாங்க. இந்த குழந்தை வந்து அவங்க பாட்டிக்கிட்ட தனியா வளர்றான். அப்பா அம்மா பார்க்க முடியாதனால அவனுக்கு ஏக்கமாயிடுது. அவனுக்குள்ள இருக்கிற தன்மதிப்பு குறைஞ்சிடுது. குறைஞ்சிட்டதால அவன் யாருக்கிட்டையும் சரியா பழக மாட்டான், சரியா பேச மாட்டான். அவன் பாட்டுக்கிட்டு போவான் வருவான், பசங்க கூடலாம் விளையாட மாட்டான். வீட்டுல அந்த பாட்டிக்கு உதவியா மட்டும் செய்வான். சரியா அவனால படிக்க முடியல, தன்மதிப்பு குறைஞ்சிட்டதால. அவன் சரியா படிக்காதனால மார்க்கும் கம்மியா எடுப்பான். அதனால இன்னும் அந்த வகுப்புல இருக்க மாணவர்களை அதிகமா கேலி பண்ணுவாங்க. ஒரு நாள் அந்த வகுப்புல இருக்க ஒரு வலிமையான மாணவன் வந்து இவங்கிட்ட வந்து வேணும்னே வம்பு இழுக்கிறான். நார்மலா எல்லாரும் இருக்கிறத விட இவன் வேணும்னே வம்பிழுத்து இவனுடைய விரலை உடைச்சிடறான். இவன் என்ன நம்ம கிட்ட சண்டைக்கு வரப்போறான் அப்படின்ட்டு. ஆனா அவன் அந்த நோஞ்சனா இருக்கவன் வந்து கோவப்பட்டு அடிச்சிடுறான். அடிச்சிட்ட உடனே அந்த வகுப்புல இருக்கிற எல்லா மாணவர்களும் ஷாக்கு. அடிச்சா பாத்தீங்களா உடல் வலிமையா இருக்கவன் அவனும் ஷாக்கு. அப்பதான் அந்த உடல் வலிமை கம்மியாகிறவனுக்கு அவன் மேலேயே ஒரு நம்பிக்கை வருது. நம்மளால அடிக்க முடியுது பாரு, நமக்குள்ள இவ்வளவு பவர் இருக்கா, நமக்கே இது தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறான். அந்த இடத்துல அவனோட தன்மதிப்பு அதிகமாகுது. எப்படி அவனுக்கு அவ்வளவு பவர் வந்துச்சுன்னா, அவன் பாட்டி வந்து பண்ணையில வேலை செய்யறாங்க, கூட சேர்ந்து இவனுக்கு உடல் வலிமை வந்துருச்சு. ஆனா இவன் வந்து மனசோர்வா இருக்கிறதுனால அவனுக்கு வந்து அந்த பலம் இருக்கிறது அவனுக்கு தெரியல. இப்போ அவனுக்கு அந்த பலம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. அவனுடைய தன்னம்பிக்கை வளர்ந்துடுச்சு. சாரி, தன்மதிப்பு வளர்ந்துடுச்சு. தன்மதிப்பு வளர்ந்ததால அவனால ஈஸியா இப்ப போயிட்டு எல்லார்கிட்டையும் சகஜமா பேசுறான். நார்மலான மனிதங்க மாதிரி நடக்கிறான். அதனால அவனால படிப்புல கவனம் செலுத்த முடியுது. நல்லா படிச்சு நல்லா மதிப்பெண் எடுக்கிறான். பிற்காலத்துல அவன் தான் புவியீர்ப்பு விசையை கண்டுபிடிச்ச ஐசக் நியூட்டன். இந்த கதை மூலியமா என்ன சொல்ல வரான்னா, நம்மளோட தன்மதிப்பு வந்து எதனா ஒரு பாயிண்ட்ல இருந்து நமக்கு வெளிப்படும். ஆனா நம்ம அந்த ஒரு பாயிண்ட்டுக்கோசம் நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. நம்மளோட தன்மதிப்பை நம்ம எப்பவுமே வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. விமர்சனங்கள் மூலியமா தன்மதிப்பு எப்படி வளர்த்துக்கலாம் அப்படின்றத பத்தி ஒரு ஸ்டோரி மூலியமா சொல்றேன். பசங்க படிக்கிற பள்ளிக்கூடம் ஹாஸ்டல் ஒன்று இருக்கு. அதுல வந்து ஒரு வார்டன் இருக்காரு. அந்த பள்ளிக்கூட மாணவர்கள் வந்து ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறாங்க.
அந்த வார்டன் கிட்ட ஒரு நோட்டீஸ் மாரி ஒன்று கொடுக்குறாங்க. அதாவது அந்த ஹாஸ்டல் தங்குறோடைய பேரு, பேருக்கு பக்கத்துல ஒரு நம்பர்ஸ், அந்த பேரு பக்கத்துல இருக்க நம்பரை பார்த்துட்டு அந்த வார்டன் வந்து அசியூம் பண்ணிக்கிறாரு, ஓ நம்பர் அதிகமாக இருக்கிறவனா நல்லா படிக்கிறவனுங்க அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. ஆனா உண்மையான அதுக்கோட பின்னணி என்னன்னா, அந்த நம்பரெல்லாம் வந்து அந்த பசங்களுடைய ட்ரா இருக்குல்ல, ஹாஸ்டல்ல ஒரு ரூ ரூம்ல ஒரு ட்ரா அவங்களோட திங்ஸ் வைக்கிற மாதிரி, அந்த ட்ராவோட நம்பர் தான் அந்த பேருக்கு பக்கத்துல இருக்கும். ஆனா இவர் வந்து அவனுக்கு மதிப்பெண் எடுக்கிறதா நினைச்சு அதிக மதிப்பெண் இருக்கிற பசங்களை அதிக முக்கியத்துவம் கொடுத்து நல்லா கவனிச்சுக்கிறாரு. இவனுக்கு படிக்கிற பசங்க, இவனுக்கு என்னென்ன தேவை, இவனோட தேவையெல்லாம் பூர்த்தி பண்றாரு. அதனால படிக்காத பசங்களா இருந்தா கூட நம்மளை கவனிக்கிறாரு, நல்லா கவனிக்கிறாருன்னு சொல்லிட்டு படிக்க ஆரம்பிச்சு நல்லா மதிப்பெண் எடுக்கிறாரு. அவர் என்ன நினைச்சாருன்னா, நம்ம நினைச்சதெல்லாம் கரெக்டு தான், அதாவது பேருக்கு பக்கத்துல அதிகமா நம்பர் இருக்கவங்க எல்லாம் நல்லா படிச்சு அதிக மதிப்பெண் எடுத்திருக்காங்க, நம்ம கற்பனை பண்ணது கரெக்டு தான் அப்படின்னு நினைக்கிறார். ஆனா உண்மையான அதுக்கு பின்னாடி இருக்க ரீசன் என்னன்னா, அந்த பசங்க எல்லாம் நல்லா படிக்கிற பசங்களே கிடையாது, சுமாரா படிக்கிற பசங்க தான். ஆனா இவருக்கு வந்து அந்த பசங்க மேல கவனிப்பு அதிகமா கொடுத்ததால நமக்கு என்னென்ன தேவையெல்லாம் பூர்த்தி செய்யறாங்க பாரு, அப்ப நம்ம படிச்சா இதெல்லாம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு நினைச்சு அவனுங்க படிக்கிறானுங்க. தன்மதிப்பு அந்த இடத்துல தானாகவே அதிகரிச்சதுனால அவங்களால ஈஸியா வெற்றி பெற முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கணும்னா, நம்ம ஒருத்தர் மேல அதிகமா நம்பிக்கை வச்சாலே அந்த பசங்களுக்கு தன்மதிப்பு தானா வந்துடும், தன்மதிப்பு தானா வந்தா தன்னம்பிக்கை வரும் அப்படின்னு சொல்றாரு. பெற்றோர் வந்து பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும், எப்படி வந்து அவங்க மேல நம்பிக்கை வைக்கணும், எந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கணும், அதை பத்தி தெளிவா சொல்லிருக்காங்க. இப்போ பசங்க வந்து எல்லா பசங்களுமே ம- முதல் மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னு பெற்றோர்கள் ஆசைப்படுறாங்க. அதாவது என் பையன் தான் நல்லா படிக்குவான், நான் என் பொண்ணு தான் நல்லா படிக்கும், கிளாஸ் ஃபர்ஸ்ட் வருவாங்க, நூத்தி நூறு எடுப்பாங்க அப்படின்னு எல்லா பசங்களுடைய பெற்றோரும் மனசுல நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த பசங்களோட ரிசல்ட் வரும்போது இல்ல மார்க் லிஸ்ட் வரும்போது தான் நம்ம பசங்க பாரு அந்த இதியை தான் இருக்குது, ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க முடியல அப்படின்னு நினைச்சு அவங்க ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாங்கல்ல, அந்த ரியாக்ஷன் பார்த்த உடனே அந்த பசங்களுடைய மனம் வந்து பயங்கரமா பாதிக்கப்படுது. அதனால அவங்களோட தன்மதிப்பு குறைஞ்சிடும். இப்போ நூத்துக்கு ஒரு ஐம்பது அறுபது மதிப்பெண் எடுக்கிறான்னா அடுத்த வாட்டி அதை விட குறைய நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இந்த புத்தகத்துல தெளிவா சொல்லிருக்காங்க. இப்போ எப்படி நடந்துக்கணும்னா, இப்போ ஒரு ஐம்பது மார்க் எடுத்திருக்காங்கன்னா உனக்கு இன்னும் திறமை இருக்கு, உனக்கே உன்னை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கல, உன்னால இன்னும் படிக்க முடியும், இன்னும் அதிகமா முயற்சி பண்ணு, ஒரு பாசிட்டிவா சொல்லணும். உன்னால நான் இவ்வளவுதான் முடியுதா, ஏன் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க முடியல அப்படின்னு நம்ம அதட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி இந்த புத்தகத்துல நிறைய விவரமா தெளிவா சொல்லிருக்காரு. இதை பார்த்து படிச்சு பெற்றோர்களா தெரிஞ்சுக்கணும். தன்மதிப்பு யார் யார்கிட்ட அதிகமா இருக்கு அப்படின்றத பார்த்து நம்ம அவங்க கிட்ட அதிகமா பழகணும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப தன்மதிப்பு குணம் இருக்க பசங்கிட்ட நம்ம அதிகமா பழகணும், அதிகமா நம்ம அந்த மாதிரி நம்ம குணத்தை வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்மளை சுத்தி யாரு தன்மதிப்பு அதிகமா இருக்காங்கன்னா அதுக்கு சில எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காரு. இந்த கேள்வியெல்லாம் உங்ககிட்ட கேட்டு பாருங்க. இந்த கேள்விக்கான பதிலாம் உங்ககிட்ட இருந்தா தன்மதிப்பு அதிகமா இருக்குன்னு அர்த்தம். நீங்க ஒருத்தர் உதவி கேட்கறதுக்கு முன்னாடி நீங்களே போய் உதவி செய்றீங்களா? ஒருத்தர் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொன்னாருன்னா அதை நீங்க வெளியே பரப்பாம உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிறீங்களா? ஒருத்தர் உங்ககிட்ட வந்து அவங்களோட ஃபீலிங்ஸை ஷேர் பண்றாங்கன்னா, உங்ககிட்ட கம்ஃபர்டபுளா இருக்குன்னு ஃபீல் பண்றாங்கன்னா, ஒரு தோள் கொடுக்கும் தோழர் மாதிரி இருந்தீங்கன்னா உங்ககிட்ட தன்மதிப்பு அதிகமா இருக்குன்னு அப்படின்னு சொல்றாரு. தோண்டு போடாம மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யணும். ஒரு விஷயத்துல தோல்வி அடைஞ்சிட்டா அதோட நின்றுடக்கூடாது. இந்த மாதிரி குணங்கள்லாம் இருந்தால் தன்மதிப்பு அதிகமாக இருக்கும் அந்த நபர்கிட்ட, அவங்களால வாழ்க்கையில ஈஸியாக வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நபர்களை நீங்க தேடி கண்டுபிடிக்கணும், உங்களை சுத்தி இருக்கவங்க கிட்ட பார்த்து தெரிஞ்சுக்கணும், கத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. தன்மதிப்பு அதிகமானா தன்னம்பிக்கை தானா வளரும். தன்னம்பிக்கை தானா வந்தா நம்மளால ஈஸியாக வெற்றி பெறலாம். வெற்றி பெற்றா நம்ம கிட்ட திரும்ப தானா வரும். இந்த புத்தகத்துல இதெல்லாம் விட எனக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தின மாதிரி அல்லது எனக்கு உள்ள கேள்வி கேட்குற மாதிரி கெட்ட சில விஷயங்களை பத்தி ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களை சுத்தி இருக்க நபர்கிட்ட போய் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு உங்களால சகஜமா உண்மையா கேட்க முடிந்தா உங்ககிட்ட தன்மதிப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு அர்த்தம்னு சொல்றாரு. ஒரு திருவிழா அந்த மாதிரி ஒரு கூட்டத்துல உங்களால போயிட்டு பேச முடியுதா, அந்த மாதிரி பயம் இல்லாம தெளிவா திக்கு இல்லாம பேச முடியுதா உங்ககிட்ட தன்மதிப்பு அதிகமா இருக்கிறதா அர்த்தம் அப்படின்னு. கூட்டத்துல போய் போகாததுக்கு காரணம் மேபி ரெண்டு ரீசனா இருக்கலாம். நம்ம கிட்ட ட்ரெஸ் ஒழுங்கா இல்லை, நம்ம செல்வாக்கா இல்லை, அந்த மாதிரி இல்லாததெல்லாம் ஒரு ரீசனே கிடையாது. அதெல்லாம் ஈஸியாக வளர்த்துக்கலாம். ஆனா உண்மையான ரீசன் வந்து நம்ம அந்த கூட்டத்துல போய் நம்மளால பேச முடியுமா, நம்ம கிட்ட நம்ம மேல ஒரு மதிப்பு இருக்கா, தன்மதிப்பு இருக்கா, அதான் தன்னம்பிக்கை தான் சொல்ல வராரு. கான்பிடண்டா போய் பேச முடியும், நமக்கு ஒரு நம்பிக்கை இருந்தா நம்மளால பேச முடியும் அப்படின்னு சொல்றாரு. நம்மளால பேச முடியுதா நம்ம கிட்ட தன்மதிப்பு அதிகமா இருக்கும், நம்மளால ஈஸியா வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்றாரு. இன்னும் பல உதாரணங்கள் இந்த புத்தகத்துல தெளிவா சொல்லிருக்காரு. உங்களுக்கு இப்ப நீங்க படிக்கிற நபரா இருக்கலாம் அல்லது வேலை செய்யற நபரா இருக்கலாம். இப்ப உங்களுக்கு முக்கியமான குறிப்புகள் அடிக்கடி பார்க்கணும், ரிவிஷன் பண்ணணும், அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இப்ப நீங்க உட்காரீங்க ஒரு டேபிள்னா அந்த டேபிள் பக்கத்துல உங்களோட குறிப்புகள்லாம் எழுதி ஒரு சுவற்றில் உங்களோட அறையில ஒட்ட முடியுதா, இல்லை யாராவது வந்து யாராவது நினைச்சுப்பாங்க. ஆக்சுவலா இதை நான் ஃபீல் பண்ணிருக்கேன் நிறைய வாட்டி. இப்போ நான் படிக்கும் பொழுது ஃபார்முலாஸு, டேபிள்ஸு, ஸ்கொயர் கியூப்ஸு அந்த மாதிரிலாம் வந்து எழுதி ஒட்டினா யாரா என்ன நினைப்பாங்க என்னை பத்தி அப்படின்னு நான் நிறைய வாட்டி ஃபீல் பண்றேன். ஆனா அந்த புத்தகத்துல என்ன சொல்லிருக்காருன்னா, உங்களால அந்த மாதிரி ஒட்ட முடியலனாலே உங்களுக்கு தன்மதிப்பு கம்மியா இருக்கிறதா அர்த்தம் அப்படின்னு சொல்றாரு. என்ன ரீசன்னா, உனக்கு தேவையாகிறத உன்னோட அறையில உன்னால ஒட்ட முடியல, மத்தவன் வந்து என்ன நினைப்பான்னு யோசிக்கிற, அப்படி எப்படி உனக்கு தன்மதிப்பு வரும், நீ எப்படி தன்னம்பிக்கை வளர்த்துக்க, நீ எப்படி வெற்றி பெறுவ அப்படின்ற மாதிரி கொஸ்டின் மார்க் வைக்கிறார். ஏன்னா பயங்கரமா இது யோசிக்க வச்சது இந்த பாயிண்ட். விமர்சகர்களை பத்தி சொல்லிருக்காரு. விமர்சகர்கள் வந்து யாரையும் நம்மள விமர்சனம் வைப்பாங்க, முன்ன பின்ன தெரியாதவங்க யாரா நம்மளை விமர்சகம் வைக்க போறாங்களா, நம்மளை சுற்றி இருக்காங்க நம்மளுடைய பேரண்ட்ஸ், பெற்றோர், பிரதர், சிஸ்டர் அல்லது நண்பர்கள், அப்படிதான் விமர்சனம் வைப்பாங்க. இல்லை உறவினர்கள் வைப்பாங்க. அவங்க கிட்ட வந்து நம்ம கடுமையா எரிஞ்சு வேயக்கூடாது. எனக்கு பிடிக்காதவன், இவனுக்கு ஆகாதவன், அதனால தான் நான் விமர்சனம் செய்யறேன் அப்படின்னு நம்ம சாதாரணமா எடுத்துக்க கூடாது. சில விமர்சனங்கள்லாம் நம்ம எப்படி கையாளணும், கண்டிப்பா அந்த விமர்சனங்களை நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். இந்த விமர்சனம் ஒர்த்தா ஒர்த் இல்லையா, அவங்க கிட்ட சண்டைக்கு போறதுனால நமக்கு என்ன பயன் அப்படின்னா ஆராய்ஞ்சு பார்த்துட்டு அந்த விமர்சனங்களை எடுத்துக்கணும். விமர்சனங்களை பத்தி தெளிவா சொல்லிருக்காரு இந்த புத்தகத்துல. பொறாமை கொண்டவர்கள் பத்தி ஒரு ஸ்டோரி மாரி கொடுத்திருக்காரு, நல்லா இருந்துச்சு. gopal அப்படின்றவன் வைர மோதிரத்துக்கு ஆசைப்படுறான். எதனால ஆசைப்படுறான்னா, அவன் கிட்ட சக தோழனா இருக்க அல்லது அலுவலகத்துல வேலை செய்யற கொலீக்ஸ் புதுசா கல்யாணம் ஆகுது, வசதியானவர்கிட்ட கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துடுறாரு அவருடைய மனைவிட்ட இருந்து. மாமனார் வீட்டுல ஒரு வைர மோதிரம் போடுறாங்க. அதை பார்த்து சக நண்பர் வந்து பொறாமப்படுறாரு. ஏன் பொறாமப்படுறாருன்னா, இப்ப என் கூட வேலை செய்யறான், நான் சம்பாதிச்சு சம்பாதிக்கிறேன், ஆனா அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என் மனைவியோட அதிகமா வரதட்சணை அந்த மாதிரி சம்திங் லைக் that, என் மனைவி விட அதிகமா அவனுடைய மனைவி மோதிரம் நகைகள் அதிகமா கொண்டு வரதால அவன் இன்னும் பணக்காரனா இருக்கான், இன்னும் அவனுடைய வைர மோதிரம் என் கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி சில விஷயம் சொல்றாரு. கோபால் வர்மாலாம் எனக்கு வியாபாரத்தை நான் போறது. அந்த கோபால் என்ன பண்றாருன்னா, சக தோழனை பார்த்து பொறாமப்பட்டுட்டே இருக்காரு. வைர மோதிரம் எப்படி போட்டிருக்கான், இவனுக்கு இது மாதிரிலாம் கிடைக்கக்கூடாது, எனக்கு கிடைக்கலையே, அதாவது இவனால சம்பாரிச்சு வாங்க முடியல, சரி அவனுக்கு கிடைச்சிருது, அதை நினைச்சு சந்தோஷப்படவும் முடியல, முயற்சி பண்ணி வாங்க முடியல, ஆனா பொறாமட்டப்படுறான். இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல இப்போ தேவையில்லாம பொறாமப்படுறதுனால இப்ப ரெண்டு பேருக்கும் மன கஷ்டமாயிடுது. இவன் வேணும்னே போய் அந்த நண்பர்கிட்ட சண்டை போடுவான். அந்த மாதிரி எல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அந்த ஆத்தர் என்ன சொல்ல வரானா, அந்த வைர மோதிரம் போட்டிருக்கவர் என்ன பண்ணா, திடீர்னு சொல்லாம கொள்ளாம அந்த வைர மோதிரத்தை எடுத்து கேடி வச்சுட்டு வந்துடணுமா. அப்போ அந்த கோபால் பார்த்துட்டு, பரவாயில்ல இவனுக்கு ஏதோ குடும்ப கஷ்டம், அதனாலதான் அவன் நகை கேடி வச்சிட்டான், இப்போ இவன் நம்ம லெவலில் தான் இருக்கான், நமக்கு மேல போகல அப்படின்னு சொல்லிட்டு சகஜமா பேசுறாங்க. அந்த பொறாமை வந்து அங்கேயே முற்றிலுமா தகர்த்துறோம், அந்த உறவு பாதிக்காது அப்படின்னு சொல்றாரு. நம்மளே நம்ம அறியாம பொறாமைப்படுற மனிதர்களை உருவாக்க கூடாது, அந்த மாதிரி சூழலை உருவாக்க கூடாது அப்படின்னு தெளிவா சொல்றாரு. இப்போ உங்ககிட்ட நீங்க ஒரு வேலை செய்யறியா செய்யல, இப்ப நீங்க செய்யற ஒரு சில விஷயம் புரியல, அப்படியே உங்களோட மேலதிகாரி அந்த மாதிரி யாரா வந்தா உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல, நீ ஒரு தண்டம், நீ ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஆமாங்க நான் முட்டாள், எனக்கு ஒண்ணும் தெரியல அப்படின்னு நீங்க ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல வந்து நீங்க நான் எப்படி தண்டம், நான் எப்படி முட்டாளு, நான் யார் தெரியுமா, என்னை எப்படி நீ முட்டாள் சொல்லலாம், அந்த மாரி சொல்லிட்டு வீண் விவாதங்களை செஞ்சுன்னா அந்த இடத்துல தேவையில்லாத சண்டைகள் வந்து பெருசாக நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆமா நான் முட்டாள், அடுத்த வாட்டி திருத்திக்கிறேன் அந்த மாதிரி சொன்னீங்கன்னா, நீங்க முட்டாள் சொன்னதால நீங்க முட்டாள் ஆயிட போறது கிடையாது. அதனால அந்த இடத்துல சுமூகமா அந்த பிரச்சனை தீர்க்கப்படுது. நீங்க வந்து அடுத்த வாட்டி நம்ம முட்டாள்னு ஒத்துக்கிட்டோம், ஆனா நம்ம முட்டாள் கிடையாது, நம்ம அதுக்கான அடுத்தபடியா அதை இன்னும் பெட்டரா எப்படி செய்யறது அப்படின்னு யோசிப்போம். அந்த மாதிரிலாம் அந்த புத்தகத்துல தெளிவா சொல்றேன். எனக்கு என்ன திறமை இருக்குன்னே தெரியல, நான் எப்படி என்னோட திறமையை கண்டுபிடிக்கிறது, அதை பத்தி இந்த புத்தகத்துல சில விவரங்களை தெளிவா சொல்லிருக்காரு. இப்ப எனக்கு என்ன திறமை இருக்கு, இப்ப நான் ஒரு விளையாட்டு வீரரா இருந்தா என்னால மத்தவங்களோட நிறைய நேரம் விளையாட முடியுது, மகிழ்ச்சியா விளையாட முடியுது. இப்ப நான் விளையாடுறவங்கள பார்த்து மத்தவங்க வந்து என்கிட்ட பழகுறாங்க, இவன் நல்லா விளையாடுறான், இவன்கிட்ட நான் நட்பு உறவு வச்சுக்கணும் அந்த மாதிரி நினைக்கிறாங்கன்னா, நீங்க வந்து ஒரு விளையாட்டுல ஒரு நல்ல நபரா இருக்கீங்க. இப்ப நீங்க ஒரு சமைக்கிறீங்க, நல்லா சமைக்கிறீங்க, உங்க சமையலுக்கோசம் நாலு பேர் வெயிட் பண்றாங்க, எப்போ இவருடைய சமையல் வரும், எப்போ இவருடைய சாப்பாடு சாப்பிடலாம் அப்படின்னா நீங்க சமையல் கலையில நல்லா வல்லுநரா இருக்கீங்க. நீங்க ஒரு கவிதை இல்ல ஒரு புத்தகம் எழுதி வெளியேறீங்க, உங்களோட புத்தகம் வெளியீட்டுக்காக நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க, இல்ல உங்களோட சொற்களுக்காக நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்கன்னா நீங்க ஒரு நல்ல எழுத்தாளர், ஒரு பேச்சாளர் அந்த மாதிரி இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்படிதான் உங்ககிட்ட திறமைகளை கண்டுபிடிக்கணும். அதாவது மத்தவங்களுக்கு கஷ்டமா இருக்கிறது நமக்கு சுமூகமா இருக்கும், இல்ல நமக்கு சாதாரணமா செய்யற விஷயம் வந்து மத்தவங்களுக்கு வந்து நம்மளை பத்தி பெருமையா பேசுவாங்க, உன்னால எப்படி முடிஞ்சிச்சு, உன்னால முடியுது, உனக்கு இந்த திறமை இருக்கு பாரு அப்படின்னு மத்தவங்க கண்டுபிடிப்பாங்க. அது மூலியமா நம்மளோட திறமையை கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. நிறைய பாராட்டுறவங்க கிட்ட நம்ம நட்புறவு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. பாராட்டுறவங்கன்னா மன ரீதியா இப்போ நம்ம ஒரு சின்னதா ஒரு சாதனை பண்ணா கூட உன்னால முடிஞ்சது பாரு, உனக்குள்ள இந்த திறமை இருக்கு பாரு, நீ நல்லா வருவ பாரு, உன்னால முடியும் அப்படின்னு உங்களை ஊக்கப்படுத்துறவங்க கிட்ட நம்ம அதிகமா இருக்கணும். அப்பதான் நமக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும், நம்ம தொடர்ந்து முன்னேறி போயிட்டே இருப்போம். அந்த மாதிரி அந்த மாதிரி ஆட்களை நம்ம உடனே கை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நமக்கு நட்பு கண்டிப்பா தேவை. யார் யாருக்கிட்ட நம்ம நட்புறவை வச்சுக்கணும் அதை பத்தி இந்த புத்தகத்துல தெளிவா சொல்லிருக்காரு. இப்ப நமக்கு ஒரு தேவை இருக்கு, அதனால அவங்க கிட்ட போறேன், பேசுறேன், பழகுறேன், கான்டாக்ட் நம்பர் வாங்குறேன், எனக்கு அந்த தேவை முடிஞ்சிருச்சு, அதனால அந்த ரிலேஷன்ஷிப்பு கட்டு, அந்த மாதிரியெல்லாம் நம்ம இருக்கக்கூடாது. இப்போ எனக்கு ஒரு தேவை இருக்கோ இல்லையோ, நான் உண்மையாக ஒருத்தர்கிட்ட நட்புறவாக இருக்கிறேன்னா என்னென்ன தகுதி இருக்கணும் அவங்களுக்கு. அவங்களுக்கு முதல் தகுதி என்னை வந்து அவங்க வந்து ஒரு பழக்கத்துக்கு அடிமையாக்கக்கூடாது. நிறைய பேர் கும்பலாக இருக்காங்க, ஒருத்தர் வந்து சிகரெட் பிடிக்கிறாங்கன்னா நீ ஸ்டைலாக பிடி, அப்போ தான் என் கூட சேர முடியும், நீ தண்ணி அடி, அப்போ தான் என் குரூப்பில் சேர முடியும்னா அந்த மாதிரி குரூப்பில் அந்த மாதிரி கேங்கில் சேரக்கூடாது. அந்த மாதிரிலாம் சொல்லிருக்காங்க. எந்த எந்த மாதிரி நற்குணங்கள்லாம் இருக்கணும்னா, இப்போ உனக்கு ஒரு தோல்வி வருதுன்னா அந்த தோல்விக்கு தட்டி கொடுத்து தூக்கணும், அவங்கள கை கொடுத்து தூக்கணும், உன்னால முடியும் அப்படின்ற மாதிரி நட்புறவான அந்த மாதிரியான நட்புறவுல நீங்க வந்து சேர்த்துக்கணும், தேடி தேடி கண்டுபிடிக்கணும். தெளிவா சொல்றாரு, உங்களுடைய நட்பு வந்து நீங்க வந்து சீக்கிரமா எப்பவுமே தேர்ந்தெடுக்கவே கூடாது. அதிக காலம் எடுத்தாலும் பரவாயில்ல, அதிக நேரம் எடுத்தாலும் பரவாயில்ல, நல்லா தெளிவா ஆராய்ந்து என்னென்ன தகுதிகள் இருக்க வேண்டும் உங்களுக்கு அதை பத்தி ஆலோசிச்ச பிறகுதான் நம்ம ஒரு நட்பை வந்து சேர்த்துக்கணும். எனக்கு நிறைய நட்பு தேவை, போற வரவெல்லாம் நம்ம நட்பா எடுத்துக்க கூடாது அப்படின்னு இந்த புத்தகத்துல அருமையா சொல்லிருக்காங்க. ஒரு சில விஷயத்துக்கு அடிக்டா இருக்கேன், சிகரெட் ஓடுறதுக்கு அடிக்டா இருக்கேன், சரக்கு அடிக்கிறதுக்கு அடிக்டா இருக்குன்னா சின்ன சின்ன விஷயங்கள், இப்ப நான் அளவா தான் குடிக்கிறேன், இல்ல அளவா தான் சிகரெட் பிடிக்கிறேன்னா அது எந்த லெவல் வருது அப்படின்றதுக்கான ஒரு சில உதாரணங்கள் சொல்லிருக்காங்க. இப்போ ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு குழந்தை வச்சுக்கிட்டு, கை குழந்தை வச்சுக்கிட்டு ஒரு பெண்மணி தனியா நின்றுட்டு இருக்காங்க. அந்த கை குழந்தை மேல தங்க செங்கிலி இருக்கு. இப்போ போற நபர் வந்து அவன் பேரு வந்து அயோக்கியன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவன் அந்த அளவு அயோக்கியன் கிடையாது, ஆனா அயோக்கியன். எப்படின்னா அந்த செயினை பறிக்கணும் அப்படின்னா அவனுக்கு ஒரு எண்ணம், அந்த குழந்தை கையில இருக்கு செயினை பறிக்கணும். ஆனா அவன் என்ன நினைச்சுன்னா, இப்போ அந்த செயின் பறிக்கும் போது அவங்க அம்மா வந்தாங்கன்னா அவங்க அம்மாவை தள்ளிட்டு தான் போகணும், அவங்கள அடிக்கக்கூடாது, நம்ம தள்ளிட்டு மட்டும் தான் போகணும், செயின் மட்டும் தான் பறிக்கணும் அப்படின்ட்டு, அதுக்கு மேல பண்ணக்கூடாது. ஆனா இப்ப வந்து அவனுக்கு ஒரு பதட்டமா இருக்கு, பயமா இருக்கு, குழந்தை செயினை நம்ம திருட போறோமே அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கொடுத்துக்கிட்டு அவங்ககிட்ட இருந்தா அந்த மது எடுத்து குடிச்சிடறான். அந்த மது குடிச்சிட உடனே மது உள்ள போயிட்டு அவனுக்கு என்ன சொல்றதுன்னா, இப்போ போய் அவன் நல்லா திம் இப்படி இப்படி பண்ணிட்டு போறான். திமுறா போகும்போது செயின் அறுக்கிறான். அப்போ வந்து அந்த குழந்தையோட அம்மா தடுக்க வரும்போது அவங்க அம்மா கொன்னுடுறான் போதையில. அந்த குழந்தை அழுதுட்டே இருக்கிறத பார்த்து அந்த குழந்தைய கொன்னுடுறான். அப்புறம் இவனை தூக்கி ஜெயில போட்டாங்க. அதாவது ஒரு சாதாரண போதை பழக்கம், அவனோட எண்ணம் வந்து செயினை பறிப்பது மட்டும்தான். அந்த போதையினால கொலைகாரன் ஆகி ஜெயில இருக்கான். நம்ம சாதாரணமா நினைக்கிற சின்ன சின்ன விஷயங்களோ எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுதோ அப்படின்னு இந்த புத்தகத்துல தெளிவா சொல்லிருக்காங்க. இப்ப எனக்கு ஒரு எழுத்தாளர் ஆகணும்னா என்னோட அறையில எனக்கு பிடிச்ச மாதிரி எழுத்தாளரோட, இப்ப எனக்கு ஒரு சில கவிதைகள் மூலயமா எனக்கு பிடிச்சிருக்கலாம், நான் ஒரு கவிஞர் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த கவிஞரோட புகைப்படத்தை உங்களோட அறையில வச்சிருக்கணும். இப்போ எனக்கு ஒரு கிரிக்கெட்டர் ஆகணும் அப்படின்னா நான் ஒரு சச்சின் போட்டோ, கோலி போட்டோ, எனக்கு எந்த நபர் பிடிக்கணும் அந்த நபரை தான் அடிக்கடி நான் பார்க்குற மாதிரி அந்த நபரோட புகைப்படம் என்னோட அறையில இருக்கணும். அந்த புகைப்படத்தை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணும்னா, நான் சாதிச்சுட்டேன் இந்த துறையில, நீ எப்ப சாதிக்க போற அப்படின்னு அந்த புகைப்படத்தை பார்த்து எனக்கு கேள்வி கேட்கலாம் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ எல்லாருக்கும் ஆக்டர்ஸ் பிடிக்குது அப்படின்னு எல்லார் வீட்லயும் ஆக்டர்ஸ், அதாவது வந்து எனக்கு ஆக்டர்ஸ் பிடிக்கும்னு சொல்லிட்டு ஆக்டர்ஸ் படம் வீட்டுல ஒட்டலாம், அதனால யாருக்கு என்ன பயன் அப்படின்ற மாதிரி கேட்கறாரு.
இப்போ நீ ஆக்டர் ஆக போறியா, ஆக்டர் படம் போட்டு ஒட்டிக்கோ, ஆக்டரை பார்த்துட்டு நானும் அந்த மாதிரி ஆக்டர் ஆகணும் அந்த மாதிரி நினைேன், அதில் தப்பு கிடையாது. எனக்கு ஆக்டரை பிடிக்கும் அதனால ஆக்டர் படம் போட்டிருக்கேன், அந்த மாதிரிலாம் வச்சிருக்க கூடாது, அதனால உங்களுக்கு எந்த பயனும் தராது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்போ நான் ஒரு கலெக்டர் ஆகணும், ஒரு கலெக்டர் படம் போட்டு யார் என்ன நினைச்சாலும் கவலைப்படாத. இப்போ அந்த கலெக்டரை பார்க்கும்போது தான் உங்களுக்கு என்ன தோணும்னா, நான் கலெக்டர் ஆகிட்டேன், அப்போ நீ எப்போ நெக்ஸ்ட்டு நீ எப்போ ஆக போற, எப்படி ஆக போற, அந்த மாதிரி கேள்விலாம் உங்களுக்குள்ள கேட்கும். அப்படி கேட்கும் பொழுது நான் எப்படி கலெக்டர் ஆகுறது, அதுக்கான தேடல் என்ன, அதுக்கான வழிமுறை என்னன்னு கண்டுபிடிப்பீங்க. அது மூலயமா நீங்கள் அதுக்கான ஸ்டெப் எடுத்து முன்னேறி போவீங்க. அதை தான் சொல்ல வர்றாரு. இந்த புத்தகத்தோட கன்க்ளூஷன் வரலாம். இந்த புத்தகம் கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய புத்தகம், டெஃபினெட்லி எல்லாரும் படிக்க வேண்டிய புத்தகம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இப்போ இந்த புத்தகத்தில் எனக்கு உள்ள பல மாற்றங்கள் வந்திருக்கு, பல விஷயங்களும் எனக்கு தெரிஞ்சிருக்கு. தொட்டதெல்லாம் பொண்ணாகும். எனக்கு இந்த புக்கை வந்து ஒரு கியூரியாசிட்டி ஆர்வத்தில் தான் நான் எடுத்தேன். தொட்டதெல்லாம் பொண்ணாகும் எதை பற்றி சொல்ல வர்றாரு, எதனால இப்போ தன்னம்பிக்கைனா ஓகே புரியுது, நம்மளை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ஸ்டோரியாக இருக்கும் அப்படின்னு ஓரளவு அனலைஸ் வருது. தொட்டதெல்லாம் பொண்ணாகும்னா எதெல்லாம் தொட்ட பொண்ணாகும், அது எப்படி, என்ன கான்செப்ட், எதை பற்றி சொல்ல போறாருன்னு ஒரு ஆர்வத்தில் தான் எடுத்தேன். ஆனால் இது டெஃபினெட்லியாக படிக்க வேண்டிய புத்தகம். இந்த புத்தகத்தோட விலை வெறும் அறுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். இந்த புத்தகத்தோட பக்கங்கள் நூற்றி முப்பத்தி ரெண்டு இருக்கு. கண்டிப்பாக படிக்க வேண்டிய புத்தகங்கள்ல ஒன்று. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த புத்தகத்து மூலயமா எனக்கு என்ன தெரிஞ்சிச்சு நான் மறுபடியும் சொல்றேன். இந்த புத்தகத்துல ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் நான் தெளிவாக சொல்லிருக்கேன். உங்களுக்கு இன்னும் இந்த புத்தகத்தை பத்தி படிச்சுக்கு தெரிஞ்சுக்கணும்னா இந்த புத்தகத்தை வாங்கி தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு புத்தகம் படிக்க நேரம் இல்லை, விருப்பம் இல்லை, இல்லை எனக்கு அந்த அளவுக்கு காசு கொடுத்து வாங்க முடியல, இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் இந்த வீடியோல ஒரு சில விஷயங்களை மட்டும் தான் சொல்லிருக்கேன். மீண்டும் சொல்றேன், இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. Thank you for வாட்சிங்.